யமுனைத் துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயோமாய் வந்த நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய விழையும் புகதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் என்பாவாய். அருமையான திருப்பாசுரம். இந்த பாசுரத்தினால நமக்கு பாவங்கள்லாம் போயிருது, சாபங்கள்லாம் போயிருது. இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம் முன்னாடி என்னன்னா, மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை. சில சில முக்கியமான வரிகள் மட்டும் சொல்லணும். பர விபவ வியூக அந்தர்யாமி அர்ச்சாவதாரத்துவம். இன்றைய நிலையான பாசுரம் அர்ச்சாவதாரத்துவம். வடமதுரையில பிறந்த கிருஷ்ணன் அப்படிங்கும்போது அந்த கிருஷ்ணன் வந்து அர்ச்சாவதாரத்துல நமக்கு அவதாரமாக விக்கிரக ஸ்வரூபமாக நமக்கு வந்து விட்டான்ங்கிறது ஆண்டாளுடைய பாசுரப்படி. அதனால என்ன அப்படின்னா, சிலாபிம்பத்தை கும்பிட்றதுக்கு, சிலாபிம்பத்தை சேவிக்கிறதுக்கு, சிலாபிம்பத்தை நம்ம ஆராதனை பண்றதுக்கு அர்ச்சாவதாரமாக நமக்கு கிடைத்து விட்டான் அப்படிங்கிறது ஆண்டாளுடைய நிர்ணயம். அந்த மாதிரி பாசுரம். மாயனை மண்ணு வடமதுரை அப்படின்னா எத்தனையோ மாயங்கள் செய்யக்கூடிய வல்லவன் கிருஷ்ணன். கீதையில் அவன் சொல்றது என்னன்னா, என்னை மாதிரி மாயங்கள் செய்யறதுக்கு எந்த தெய்வத்தினாலையும் முடியாது. கீதையில் ஒரு வாக்கியம் இருக்கு. ராமன் சொன்ன வாக்கியம் மனிதனாக காண்பித்தான். தெய்வம்னு ஒரு இடத்துல கூட அவன் சொல்லல. பட் கிருஷ்ணன் அப்படி இல்லை. பல இடங்களில் தான் தெய்வங்கிறதை நிர்ணயம் பண்ணினார். அந்த மாதிரி ஒரு கிருஷ்ண அவதாரம். அதனால்தான் எல்லா தெய்வங்கள்ல காட்டிலும் கிருஷ்ணன் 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 போது என்னன்னா, அந்த கிருஷ்ணனுக்கு வாத்சல்யம், அந்த வாத்சல்யமானது அந்த வம்சத்தையே வளர வைக்கும். அதே மாதிரி மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூயவருநீர் யமுனை துறைவனை. எல்லா நதிகளை காட்டிலும் ஏன் யமுனையை போய் அவர் தேர்ந்தெடுத்தார் அப்படின்னா, புறந்தோன்னு அந்த நதியானது விலகி வழிவிட்டது கிருஷ்ணனுடைய ஆக்ஞையினால. அதனால யமுனை துறைவனை. தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. இந்த இடத்துல எல்லாரும் ஒண்ணு புரிஞ்சு புரிஞ்சுக்கணும். என்னன்னா, வியாக்கியானத்துல எந்த தாய், யசோதாவா தேவகியா?
தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும்பொழுது, பெற்றது ஒண்டிதான் தேவகி, வளர்த்ததெல்லாம் யசோதை. தாமோதரனை அப்படிங்கும் பொழுது அந்த இடுப்புல உரல்ல கட்டி அந்த குழந்தைய விளையாடினது யசோதை. அந்த குழந்தைய ரொம்ப அனுபவிச்சது அப்படிங்கிறது யசோதை. தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை அப்படின்னா அந்த யசோதைக்கு தான் அந்த பெருமை. அந்த மாதிரி சொல்லிட்டே வரும்பொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, ரொம்ப அழகான எளிய வரிகள். இங்க உட்கார்ந்து எல்லாரும் சொல்றோம், வாயினால் பாடி தூய்மையான மனத்தோடு தூய்மையான எண்ணங்களோடு பகவானை நாம் பாட வேண்டும். தீயினில் தூசாகும் செப்பேலோர் என்பாவாய். பஞ்சு தீ எப்படி தீப்பொறியில பஸ்மமாகுமோ அந்த மாதிரி நம்மளுடைய பாவங்கள் சாபங்கள் அனைத்தும் பொசுங்கி போகும். எப்படின்னா வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. ரொம்ப அழகான பாசுரங்கள். அஞ்சாவது பாசுரம். இதோட அந்த பர விபவ யூக அந்தர்யாமி அர்ச்சாவதாரத்தோட இந்த பாட்டை முடிச்சுட்டு நாலுலேருந்து திருப்பள்ளி எழுச்சிங்கிற மாதிரி ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று கூப்பிடுற மாதிரி இந்த பாசுரம். இன்னைக்கு இந்த பாசுரத்துல முக்கியமான கருத்து என்ன சொல்ல வர ஆண்டாள் அப்படின்னா, இந்த அஞ்சு நாள்ல நம்ம சேவிக்கக்கூடிய அந்த பாசுரங்கள் ஆனது இன்றைய பாசுரத்துல நமக்கு யார் மாயன், மாமாயன், மாயவன், கல்வன் இப்படிலாம் சொல்றோம். பலதரப்பட்ட பேச்சுக்களை வாங்கி கொண்டு கிருஷ்ணாவதாரத்தில் எம்பெருமான் தன் நிலையை கொண்டு தான் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றானோ அதை நினைத்து முடிப்பவன் தான் பகவான். அதுதான் கிருஷ்ணாவதாரத்தினுடைய தத்துவமே. அதர்மங்கள் எங்கெங்க ஒழுங்கு இருக்கோ அங்கெல்லாம் தர்மங்கள் இருக்கணுங்கிறதுக்கே கிருஷ்ணாவதாரத்துவம். அதனால்தான் நாராயணியம் படிக்கிறோம், அதனால்தான் ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறோம். எந்தாவது ஒரு வீட்டுல கிரகத்திலே ஒரு பெரிய கஷ்டங்கள் வந்ததுன்னா ஒன்ன ஹோமம் பண்றது, பரிகாரம் பண்றது, பிராயச்சித்தம் பண்றது, உடனே இன்னைக்கு பண்ணிட்டு நாளைக்கு வந்து பாடி பிராயச்சித்தம் பெரிய லெவல்ல பண்ண, பிரமாதமா பண்ண, நோ யூஸ், ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. இன்னைக்கு பிராயச்சித்தம் பண்ணிட்டா நாளைக்கு உடனே எல்லாம் விலகி போயிடுமா? நான் சொல்லக்கூடிய கருத்து எல்லாருக்குமே என்னன்னா, பிராயச்சித்தமே கிடையாது. இந்த பிராயச்சித்தம்ங்கிறது வாயினால் பாடி மனத்தினால் சிந்தி, இதுதான் பிராயச்சித்தம். இல்லையா? ஸ்ரீமத் பாகவதம் எல்லா ராத்திரியும் படிக்கணும், தமிழ்ல இருக்கு. அந்த ஸ்ரீமத் பாகவதத்தை வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கும் பொழுது எல்லா விதமான பிரச்சனைகளும் ஸ்ரீமத் பாகவதம் மூலியமா கண்டிப்பா கிளியர் ஆகும். இது அந்த வைப்ரேஷன், அந்த அனுபவத்துல தெரிஞ்சுக்கலாம்.
ஆண்டாள் திருப்பி திருப்பி இந்த பாசுரங்கள்ல சொல்லக்கூடிய வரிகள் என்னன்னா, அட்லீஸ்ட் கார்த்தாலையாவது வந்து இந்த பெருமாள்கிட்ட நம்ம சேவிக்கிறோம் இல்லையா? ஆயிரம் புடுங்கள் இருக்கு. இதை தாண்டி வெளில போயிட்டா ஏழு மணியிலேருந்து ராத்திரி எட்டரை மணி வரைக்கும் எத்தனையோ சிந்தனைகள், எத்தனையோ குழப்பங்கள், எத்தனையோ கஷ்டங்கள். அதை ஒவ்வொருத்தரும் சொல்லி மாளாது. அது அத்தனையும் கிருஷ்ணன்ட்டையும் சொல்ல முடியாது. ஆனா பகவானுக்கு எல்லாமே தெரியும். இன்னைக்கு உட்காந்துட்டு எல்லாரும் இன்னைக்கு இந்த பாட்டை பாடியிருக்கோம் அப்படிங்கும் பொழுது பகவான் எல்லாரையும் தன் திருக்கண்களால் பார்த்து கொண்டே இருக்கின்றார். வாயினால் பாடி மனத்தினால் தூயோமாய் அந்த தூய உள்ளத்தோடு சொல்லணும். எப்படி தூய உள்ளம்? தூய உள்ளம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தனியா தன்னுடைய வீடுகள்ல சொல்லக்கூடிய ஸ்லோகம் தனி, அது தன்னுடைய பர்சனல். கோயில்கள்ல வந்து சொல்லும் பொழுது தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, நல்ல மலர்களை கொண்டு அவன் திருவடியை போற்றி அவன் நாமங்களை சொல்லி உறக்க அந்த பாசுரங்களை சொன்னால் வாக்கு தோஷம் போகும், நாக்கில் இருக்கிற தோஷங்கள்லாம் போகும். இதைத்தான் தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, அவனுடைய திருவடி சம்பந்தமா நம்ம நினைக்கிறோம். எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் போக்குவதற்காகத்தான் எம்பெருமான் அவதாரம் பண்ணியிருக்காங்கிறது ஆண்டாளுடைய நிர்ணயம். அது முமுட்சு பிள்ளையில கூட அவர் தான் சொல்றார். அதனால இன்றைய பாசுரமானது எல்லாருக்கும் ஒரு தெம்பை கொடுக்கணும், ஒரு உற்சாகத்தை கொடுக்கணும். நிஜமாவே நம்ம எல்லாம் என்ன நினைக்கணும், இன்னையோட அந்த பாவங்கள் போயிடுத்து, சாபங்களும் போயிடுத்து. எத்தனையோ குடும்பங்கள்ல எடுத்தோன்னே சாபம் தான், அஞ்சு பைசா பிரயோஜனம் இல்லாததுக்கெல்லாம் சாபங்கள். அந்த சாபங்கள் பாவங்களா மாறி கர்மாவில போய் சேர்ந்து சனீஸ்வரர் மூலியமா, ராகு மூலியமா, கேது மூலியமா அந்த கட்டங்கள்ல போய் நிரப்புறது. அந்த மாதிரி நிரப்பக்கூடாது அப்படின்னா ஆண்டாளை சரணாகதி பண்ணணும். ஆண்டாள் மூலியமா பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணணும். அந்த மாதிரி பண்ணோம்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், தெய்வஸ்தானம் நமக்கு நன்னா இருக்கும். ஆகவே இந்த பாசுரம் நமக்கு சொல்ல வந்தது, மனத்துக்கெனியானே, நம்மளுடைய மனத்துக்கெனியவனை பக்தியோட மனசுல எந்த விதமான கல்மிஷம் இல்லாது வரும், வராத இருக்காது. எப்படி கல்மிஷம் இல்லாத இருக்கும்? ஒருத்தரை பார்த்தோன்னே அந்த கல்மிஷம் நமக்கு தானா தொத்தின்றோம், கேட்டே வருது இல்லை. அந்த கல்மிஷங்கள் இல்லாத.